விவசாய ஆர்வலர்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. என்னுடைய பேர் ராஜேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற விவசாய யூடியூப் சேனல் அட்மின் நான் தாங்க, ஓனர் கூட சொல்லலாம் வந்தாங்க. இப்போ நம்ம முதல் முறையாக சிந்தாமணி மாடு சந்தையில் வந்து நம்ம ஒரு மாடை எடுத்திருக்கோம். சக்தி அண்ணன் உதவியால் வந்து நம்ம மாடு எடுத்திருக்கோம். அதாவது என்னன்னா அவர் மாடு எடுத்து கொடுத்துருக்காரு, ப்ளஸ் வந்து பண உதவியும் வந்து இது நமக்கு பண்ணி கொடுத்துருக்காருங்க. ஏன்னா நம்ம விட்டு இங்கே விற்கிற மாடுகளை வந்து வாங்குற நிலைமைக்கு நம்ம கிடையாது. அவரோட உதவியால் நம்ம வாங்க, அவர் உதவி பண்ணதுனால தான் இப்போ நம்ம மாடு வாங்கிட்டு இருக்கோம். இதுக்கு மேலே இந்த மாட்டுக்கு நான் என்னென்ன தீவனங்கள் கொடுக்குறேன், இதை எப்படி பராமரிக்கிறேன், இந்த மாடுகள் வந்து எவ்வளோ பால் கறக்குது போன்ற பதிவுகள் வந்து நம்ம தொடர்ந்து வந்து வீடியோ பதிவாகவும் ஷார்ட்ஸாகவும் நம்ம தொடர்ந்து வந்து நம்முடைய விவசாய யூடியூப் சேனல் வந்து நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கலாங்க. இந்த மாட்டை பற்றி எத்தனை பல்லு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இதுக்கு வரப்போகிற பதிவில் நம்ம வீட்டுக்கு போயிட்டு என்னென்ன தகவல்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து பகி பகிர்ந்துக்கிறேன். ரொம்ப நன்றிங்க.
வாங்க வாங்கண்ணா, விடு போ. பதினஞ்சு சவரம் கட்டு போகணும்.
நம்ம வீட்டுக்கு கட்டிடலாமா? நமக்காக அண்ணன் வந்து ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்காருங்க. நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காக அவர் கொஞ்சம் ஓட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் கஸ்டமர் தாங்க. சத்யானிட்ட மாடு வாங்க வந்திருக்காருங்க. அவர் கஸ்டமர் தாங்க. நமக்கு தான் இன்றைக்கி வந்து முதல் மாடு வாங்கினதுக்கு. ஏன்னா நம்ம போன வாரமே வாங்கலை. ஆனால் அந்த சென்டர் வண்டி ஆ அதுதான். ஏன்னா நம்ம போன வாரமே மாடு வாங்கலை, லேட் ஆகி போச்சு. இந்த மாட்டுக்கு நான் எதுவுமே செக் பண்ணலை, பல்லு செக் பண்ணலை, சுழி செக் பண்ணலை, எதுவுமே தெரியல. அண்ணன் சொன்னாருங்கண்ணே, இந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா இருக்குங்கண்ணே, பால் கறக்கும் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். நானும் நெத்தியில் வந்து அந்த வெள்ளை ரெண்டு புருவத்துக்கும் வந்து கண்ணு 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 வரைக்கும் அப்படியே வெள்ளை இறங்கணும்னு சொல்லிட்டு நான் எதிர் கேட்டேன். இல்லை நான் இதுவே நல்லா இருக்குன்னு சொன்னார். ஓகே, உங்கள் பேச்சுக்கு மறு வார்த்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். கடவுள் புண்ணியத்தில் முதல் முறையாக நம்ம சிந்தாமணி சந்தையில் ஒரு மாடு வாங்கியிருக்கோம். எவ்வளோ விலைன்னு சொல்லிட்டு எக்ஸாக்டாக இன்னும் எனக்கு தெரியல, எவ்வளோ விலைக்கு முடிஞ்சதுன்னு சொல்லிட்டுங்க. நான் சொல்லிடலாம், வீடியோ முடிக்கிறதுக்குலாம் நான் கேட்டுட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன்.
நாங்கள் நூறு மாடு சேர்த்து பெரிய முதல் பண்ணணும்.
ரொம்ப சந்தோஷங்கண்ணே.
ஆ சந்தோஷம்.
நீங்கள் வந்து எனக்கு இந்த மாடு பிடிச்சிருக்கீங்க, ப்ளஸ் வந்து பண உதவியும் பண்ணியிருக்கீங்க.
ஆ இருக்கட்டுங்கண்ணா.
ரொம்ப சந்தோஷங்கண்ணே. நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஆ சரிண்ணா.
காசு இவ்வளோ தானே என்கிட்ட இருக்குன்னு சொன்னால் வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்க.
ம்
எப்படி இந்த மாடு நல்லா இருக்குங்களா? எவ்வளோ பால் கறக்கும்ண்ணே?
நூறு பர்சன்ட் ஒரு இருபது லிட்ரு குறையாத கறக்கணும்.
இருபது லிட்டர்கிட்ட குறையாம கறக்கும்.
இருபது லிட்ரு குறையாத கறக்கும். கொண்டு போய் கறங்க, நல்ல ஒரு முதலாகும்.
என்கிட்ட வந்து கொட்டகை வந்து நான் போட்டிருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு அறுபது ரூபாய்கிட்ட செலவு பண்ணியிருக்கேன்.
ஆமாண்ணா. ம்
பட் வந்து இன்னும் அந்த அளவுக்கு வந்து நான் எதிர்பார்த்த கூலிங் கிடைக்கல. ஷீட்டு போட்டிருக்கேன், தென்னங்கத்து போட்டிருக்கேன்.
அது ம்
பக்கத்தில் வந்து இந்த மாதிரி வெட்ட வெளிச்சத்தில் வந்து ஃபுல்லாக ஹீட் இருக்கிறதுனால அந்த காற்று வந்து உள்ளே வந்து வருது, அனல் காற்று மாதிரி வருது.
அது நீங்கள் சவர் போடணுண்ணா. ஒரு டீப் லைன் டீப் ஒன்று பைப் லைன் கொடுத்து அதில் ஒரு சவர் ஒன்று போட்டு விடுங்கண்ணா, சரியாக இருக்கும்.
ம் சரியாயிடும்.
ம்
நம்ம டெய்லியும் இப்போ இப்போதைக்கு ஷவர் போடுற அளவுக்குலாம் இல்லை, ஏன்னா நம்ம தரை இழுக்கல.
செலவு பார்த்து பார்த்து தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தர இழுக்கல, மண்ணு தான்.
ம்
அதனால் டெய்லிக்கு ஒரு ஒரு மூணு ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு ரெண்டு தடவை மூணு தடவை குளிக்க வைக்கலான்ட்டு இருக்கேன்.
அதெல்லாம் குளிக்க வைக்கிற அளவுக்கு மாடு நல்லா இருக்குண்ணா, ஒன்றும் பிரச்சனை நல்லா இருக்கும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு மூணு டைம் மேலே தண்ணி ஊற்றலாம்ல?
கண்டிப்பாக மாடுக்கு மேலே தண்ணி ஊற்றுற அளவுக்கு மாடு கூலிங் ஆகும்ண்ணா.
ஆ ஆ
கிளைமேட் நல்லாயிருக்கும், நல்லா தாங்கும்.
சரிங்கண்ணா. இப்போ மாடு வந்து இப்போ கண்ணு போட்டோன்னே நான் இதை எப்படி பார்த்துக்கணும்? எனக்கு ஹெச்எஃப் பிரீட்ல வந்து அனுபவம் கிடையாதுங்கண்ணே. இப்போ தான் முதல் முறையாக பிடிக்கிறேன்.
ஆனால் நீங்கள் கன்று போட்ட உடனே மாடுக்கு வந்து நீங்கள் எப்பவும் போல் நம்ம நார்மலாக கொடுக்குற தீவனமே கொடுக்கலாண்ணா.
ஆ ஆ
இது வந்து பெருசாக பண்ணைங்கெல்லாம் கிடையாது, இதில் வீடுகளில் வளர்த்துற மாடுங்க தான் எல்லாமே.
ஆ ஆ வீட்டில் வேறு அம்மா வேறு பயந்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அம்மா வந்து இங்கே பெங்களூரில் மாடு பார்ப்பாங்க.
இதை நீங்கள் கறந்துட்டு நீங்கள் ஒரு பதினஞ்சு நாள் கழித்து நீங்கள் ஒரு வீடியோ நீங்களே போடுவீங்க, இருபது லிட்டருக்கு மேலே தான் கறக்கும் கண்டிப்பாக.
கண்டிப்பாக நான் போடுறேன், கண்டிப்பாக போடுறேன். அம்மா வந்து பெங்களூர்ல இருக்காங்க.
ஆ ஆ
அவங்க பார்ப்பாங்க. அவங்க பார்க்குற மாடெல்லாம் எப்படி இருக்குன்னா இங்கே வந்து அப்படியே அவுத்துட்டு மேயும் இல்லை, தானே பார்த்து அந்த குப்பையிலலாம் மேயும் இல்லை.
ஆமாண்ணா.
ஸோ அந்த மாதிரி மாடு தான் நீங்கள் பிடிச்சிட்டு வர போறியா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து பயம்.
இது எல்லாமே நல்லா கறக்குன்னா நீங்கள் போய் கறந்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
ஆ ஆ சரிண்ணே சரிங்கண்ணே.
ம்
உங்களோட ஆசீர்வாதத்தில் நான் ஒரு மாடு வாங்கியிருக்கேன்.
மேற்கொண்டு மாடு என்ன வாங்கி சேர்த்தலாம் விடுங்க.
ஆசீர்வாதம் ப்ளஸ் உதவியும் உதவியும் சேர்த்து இருக்கு இல்லைங்களா?
ஆ
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப சந்தோஷம்.
நன்றி. ஓகேண்ணா, வாழ்த்துக்கள்.
ரொம்ப சந்தோஷங்கண்ணே.